யாழ் மத்திய செல்வின் அமைப்பு அவர்களால் உண்மையிலுமே எங்களுக்கு கடந்த கிழமை வலய கல்வி பணிப்பாளர் பணிமனையிலே அதாவது சுகாதாரம் சம்பந்தமான கருத்தரங்கு ஒன்று இடம்பெற்றது. அந்த கருத்தரங்கில் கூறப்பட்ட விடயம் உண்மையிலேயுமே பிள்ளைகளுக்கான அதாவது கழிவகற்றுற முறை, அதாவது மூன்று நிறங்களை பிரதானமாக சொல்லி சிவப்பு, நீலம், பச்சை, அதனை எவ்வாறு அகற்ற என்று அந்த டஸ்ட்பினையும் போட்டு காட்டி சொல்லப்பட்டது. உண்மையிலேயுமே நான் என்னுக்குள் யோசிச்சு கொண்டிருந்தேன் என்னன்னு சொன்னா, உண்மையிலுமே நான் ஒரே ஒரே டஸ்ட்பினை வச்சு தான் எல்லாத்தையும் அதுக்குள்ள போடுறது. எங்களுக்கு அதுக்குரிய வசதி இல்லை, என்ன செய்யலாம் என்று நான் உண்மையிலேயுமே யோசிச்சு இதண்டு எனக்கு ஒரு வரப்பிரகாசமாக எங்களோட முன்பள்ளிக்கு இந்த செல்வின் பழைய மாணவர் அமைப்பால எங்களுக்கு இந்த கழிவகற்றக்கூடிய மூன்று நிறங்களையும், பிரதான மூன்று நிறங்களையும் தந்த உதவியமைக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் உண்மையிலேயுமே இந்த காலகட்டத்தில் வாசிப்பு மிகவும் குறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. அதாவது மக்கள், இந்த இளைஞர்கள், சிறுவர்கள் ஒருவருமே இந்த வாசிப்பில ஈடுபடுறதில்லை, நூலகங்களுக்கு போய் வாசிப்பை பயன்படுத்துறதில்ல. அந்த வகையில இந்த வாசிப்பை மேம்படுத்துறதுக்காண்டி உண்மையிலேயுமே இந்த வாசிப்பு மனிதனை பூரணப்படுத்தும் என்ற ஒரு குறிக்கோளோட இந்த கல்வியை மேம்படுத்துறதுக்காக இந்த வாசிப்பு புத்தகங்களை கொண்டு எங்களுக்கு செல்வி அமைப்பு பழைய மாணவர் சங்கம் அவர்கள் தந்துள்ளார்கள். அவர்களுக்கு நாங்கள் உண்மையா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதோடு நாங்கள் இந்த தந்ததோட மட்டும் நிற்காமல் எங்கள் இந்த வாசிப்பு புத்தகத்தை பிள்ளைகளுக்கு, பெற்றோர்களுக்கு, இளைஞர்களுக்கு அதை கொடுத்து பயன்படுத்தி இதை நாங்கள் மென்மேலும் வளர்ப்போம் சொல்லியும், மற்றும் எமக்கு இந்த தேவையான கதை புத்தகங்களை எங்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லியும் கேட்டுக்கின்றார்கள். அதையும் நாங்கள் இதில் பார்த்து என்ன தேவை என்பதையும் அவர்கள்ட்ட கோரி இதை பெற்று எங்களோட கிராமங்கள், எங்களோட அயல் கிராமங்களை வளர்க்கிறதுக்குரிய முயற்சியை செய்வோம்னு சொல்லி கூறி இந்த செல்வின் பழைய மாணவர் சங்க அமைப்புக்கு மனமார்ந்த நன்றியை பெற்றோர் சார்பாகவும் எங்களோட அமைப்பு சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் பிள்ளைகள் சார்பாகவும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.